சொர்க்கத்தின் திறப்பு விழா இன்று சோலைக்கு வசந்த விழா. பக்கத்தின் பருவ நிலா இளமை தரும் இனிய பலா பார்க்கட்டும் இன்ப உலா என்று சொர்க்கத்தின் திறப்பு விழா. அசைந்தும் தவழ்ந்தும் விளையாடும் பாதத்திலே ஆடை அணிந்தும் இடத்திலே காதணி வேண்டும் மலர் விழிகள் பம் தாங்காது பல்லாட இளம் கிளிகள் நன்ன பூவோ ஓ கோலமென் அழகோ நாமல் சொல்கின்ற கதை இதுவோ கதை இதுவோ கதை இதுவோ. Sir, you know, a camel is standing like this, but it is not a camel, it is a elephant. See that? Elephant தான் இருக்குது. But here it is it is a camel like opposite it standing. அது கேமல்னா கேமல்னா ஒட்டம் ஒட்டம். ஒட்டகத்தை கெட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி செடியிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன சத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன பூம் பூவும் ஒன்று கலந்தது இப்போது உம்பாலும் பொங்கி வழியுது இப்போது. சளியிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. எப்போதும் தெரியவில்லையே சொந்தம்னா நீ வழிய மறந்த கிளிகள் பேசுது போட்டு ஜாட சொன்னது கன்னிமானே நம் நமக்கு யாரு போட்டது நெஞ்சுக்குள்ள அஞ்ச வச்சு அதெல்லாம் கண்டுக்கிட்ட நெத்தியில் வச்சு உங்களை தான் தொட்டுக்கிட்டேன். நானையும் ஒன்றா சேர்ந்தா நாளும் நாளும் சந்தோஷம். தாளம் தேரும் நேரம் இந்த பாடுது சங்கீதம். வாசலிலே பூசணி போ வச்சு புட்டா வச்சு புட்டா நேசத்திலே என் மனச வச்சு புட்டா தச்சு புட்டா. மீண்டும் எப்படி சேருது கன்னிமானே சத்தோட சேர்ந்து பாடுது. ஆ கேட்டு கிறங்க போனது உங்கள் பாட்டு போல என்ன வாட்டுது. இதுக்குள்ள இங்கே வச்சு உள்ளதெல்லாம் கண்டுக்கிட்ட தீயில போட்டு வச்சு உங்களை தான் தொட்டுக்கிட்டேன். நானையும் ஒன்றா சேர்ந்தா நாளும் நாளும் சந்தோஷம். கோம்பாடும் தேரும் நேரம் ஆனந்தப்படுது சந்தோஷம். இதிலே ஆனந்த ஆனந்த விளையாடும் வீடு இது ஆனந்தம் விளையாடும் வீடு. அங்கில் ஒன்றான ஓடு ஆனந்தம் விளையாடும் வீடு நான் கண்ட தெய்வங்கள் நடமாடும் தெய்வம் எங்கள் வீட்டு குடும்பத்தை காக்கும், எங்கள் தீபா செல்வா பாலாவை காக்கும். இந்த போதும் எங்கள் உடல் கஷ்டம், மன கஷ்டம், மன கஷ்டம் நீங்கி ஆயுள் அருள் நீண்ட ஆயுளை தரும் தெய்வம். நான் கண்ட தெய்வங்கள் நடமாடும் தெய்வங்கள் தாலே போதும் எங்கள் குடும்பம் என்று வளரும். உடல் கஷ்டம், மன கஷ்டம், மன கஷ்டம் கடவுளுடைய அருள் ஆண் ஆயுள் கொடுக்கும். ஆனந்தாக நான் பெற்ற குழந்தைகள் இரண்டு கண்கள் ஆனந்தம் விளையாடும் வீடு இது, ஆனந்தம் விளையா வீடு. நான்கு அங்கிள்கள். See that it is Shivalingam is there so nicely. It is a palace actually. If you keep it, it's a palace. But if you see that Shivalinga is there, there is a God grace is there and அங்கே இருக்க சிவலிங்கம் அழகாக இருக்குது. So you have to make it a net like this. If you make a uh, uh, temple, அப்படி டெம்பிள் வச்சு இப்படி எல்லாம் வணக்கம் வச்சுக்கலாம், பார்த்துக்கலாம். Just a model बना सकते हैं. You have to make a nice model. This a cardboard, you have to keep it a cardboard. You no one thing in this world also using this cardboard and the design you have to make a rangoli. You can take it also, you can keep it also, take it also. I have already shown you. எடுத்து எடுத்து வச்சு மணல் எடுக்கவே மாட்டேன். So I have already shown it. ஆனந்த விலை மல்லிகையே மல்லிகையே எங்கள் வீட்டை பார்த்தாயா, உன் மாலை எங்கள் தோட்டத்தை பார்க்க தாயாயிரம் செல்வங்கள் அடியே செல்வங்கள் யாருக்கு வேண்டும் என்றால் கூட ஒரு ஆனந்தம் ஒன்றே போதும். பூவே பார்த்த கூத்தாய் பூத்தாயா மல்லிகை பூவே பூவே பார்த்தாயா பொன் மாலை எங்கள் பூ பார்க்க கூத்தா பூத்தாயா பூத்து ஆயிரம் கோடிகள் செல்வம் எங்கள் யாருக்கு எங்கே வேண்டும், அரை நொடி என்றால் போற இந்த ஒன்றே போதும். பூவே எங்கள் பூ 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 பூத்த சோலை பூ பூ symmetric we can visit and get is running bushes and everything very nicely. I can because the, the wall is uh, old, that's only you can there. Uh, nicely used to make a flower like it, running trees and everything. Nice art I have done. Run if anybody want to run it, eight zero one triple five two double three six eight in your phone, then I will help you to draw this. I have drawn. If anybody want, I am artist, so same thing I have to draw. <coughs> If anybody want to, and you have to give phone, give you little money also. So eight zero one triple five two double three six eight, or then I will draw this like this. <coughs> Temple or any places if you tell another temple meaning what to take a fast enter temple or என்ன அது விரதம் இருந்தால் என்ன children husband fighting children தேர் வில்லன் விஷயம் இஷ்டப்பட்டு அதனால ட்ரூ இது அப்படி சொன்னி சண்டை போட்டால் பிள்ளைகள் இப்படி அப்படி தான் அழகு ஹஸ்பண்ட் अभी झगड़ा करेंगे तो जो ऐसा ही झगड़ा हो जाता ऐसा है. ஓகே, ஃப்ளவர்னால் ஒரு செம்பருத்தி செம்பருத்தி பூவை போல பெண் ஒருத்தி காதலனை தேடி வந்தாள் கையில் வண்ணம் என்ன இன்று என்ற நூலிதை நல்லதொரு குடும்பம் கழகம் அன்பு மடி வணங்கும் சுரங்கம் வாழ்க வாழ்க எங்கள் வீ கலம் என் மகன் தான் இவா செல்வபாலன் சிவபாலன் இல்லை செல்வபாலனை. This my son has drawn this. அழகாக வரைஞ்சிருக்கான். Selvathibagar draw rice I says to draw this. If you want anybody want to draw, you have to order. My number you have to use zero eight zero one two five two double three. Are having a tag or God gift. என் பையன் தான் இது வரைஞ்சான். நாயகனே வினை தீர்ப்பவனே பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது ராமன் எத்தனை ராமன் ஏ திருப்பதி மலை வாழும் வெங்கடேசன். பாருங்க, அவங்க லட்டில் எல்லாம் mutton chicken, that is wrong you know they shouldn't do like this. Can most of the Brahmin they didn't eat. <coughs> Mostly they said nobody should eat uh, mutton, chicken, and uh, whenever you are having this uh, plumber, some of the veg, some of the non-veg, let it be there. Even Hindu, even though we are eating the non-veg, we shouldn't eat uh, uh, cow, oxen and everything, because we are uh, in the Pongal, we are using the God in a God in a Pillagar, all the gods are there, so we shouldn't eat. இந்த மாட்டில் வந்து எல்லா சாமி இருக்காங்க, சாப்பிடக்கூடாது. இது வந்து பிராமின் வந்து சாப்பிட மாட்டாங்க, அவங்கள பாவத்தில் உண்டாக்கிட்டாங்க. அப்புறம் வந்து பிரா பிள்ளைமாரில் வந்து சிலவங்க அசைவம் சாப்பிடாங்க, சைவம் அவங்க பரவாயில்ல. அவங்களுமே மாடு சாப்பிட மாட்டாங்க. மாட்டை வந்து எல்லா சாமி இருக்கும், அதனால் அதை சாப்பிடக்கூடாது. எவ்வளோ பெரிய பாவத்தை செய்துட்டாங்க. லட்டில் திருப்பதி லட்டில் போய் எல்லாம் மட்டன் சிக்கன் மாடு ஆடு எல்லாம் அவர் அவதாரம் எடுத்ததெல்லாம் கொண்டு போட்டிருக்காங்க. எவ்வளோ பெரிய பாவம். அவர் மீனா அவதாரம் எடுத்தார். அதுக்கப்புறம் அவர் மாடை அதை எடுத்தார். அப்புறம் அவர் மீனா அவதாரம் எடுத்தார். அப்புறம் வந்து பன்றியாக எடுத்தார். இன்னொன்று மாடு. அதனால் இந்த அவர் அவதாரம் எடுக்க போய் அந்த இதையே கொன்று வச்சாங்கன்னா எவ்வளோ பெரிய பாவம் அது. ஜோ பகவான் மாஃப் நஹீ கரேங்க. இந்த உலகம் பாருங்க, கலி உலகம் ஜோ. மாடெல்லாம் சிலவங்க சாப்பிடாங்க அவங்களெல்லாம். ஆனால் மீன் சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து மீன் சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து பன்றி வந்து கே ரொம்ப லோ காஸ்ட்டு சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுடர் மாடஞ்சாமி வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க. கீழே லோ காஸ்ட் காஸ்ட்டு சொல்லக்கூடாது. அப்புறம் போலீஸில் உள்ள தூக்கி போட்டு புட்டின்னு ஜெயிலு. அதனால் இந்த எவ்வளோ பெரிய பாவம் செய்ய வச்சுட்டாங்க. வந்து மினிஸ்டரு இதுக்குன்னு சொல்லுதாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. திருப்பதி கண்ணு திறந்தா உலகம் பூரா அழிஞ்சிரும். பல ऐसा जो प्लमर जो शैव में कहते वो लोग नहीं कहेंगे। अभी जो प्लमर ब्राह्मण ब्राह्मण नहीं कहते, प्लमर कोई ऐसा नहीं कहते सेवा वो लोग भी लोग भी आई मीन्स नहीं खाते वो जो जो गाय सब पशु ऐसे रहते उसमें गाय पशु रहते उसमें तो सब भगवान रहते। वही खाना मतलब नहीं खाना पाहिजे, उसको नहीं खाने का। सही बात से जो खाते जो ऐसे खाते जो जो है मीन्स के लिए पशु का नहीं खाएंगे ना, वो सब जय रहते उसका देव रहते, इसके लिए नहीं खाते, उसके लिए खाना खाना अगर खाते इसके लिए पाप लगता है, ऐसा नहीं करना मुझे। थोड़ी सी अच्छी नहीं तो बहुत पाप लगेगा, ऐसा जो किया उसका बहुत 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 पाप लगेगा, इसके लिए वो लोग का करा दिया, ऐसा गलत है। वो जो भगवान उसको छोड़ेंगे नहीं, उसको दंडन मिलेगा। जो इसका करते भगवान छोड़ेंगे नहीं, उनको एकदम दंडन मिलेगा, ऐसा भगवान उनका जो छोड़ेंगे नहीं, तो पनिशमेंट मिलेगा उसको। पनिशमेंट मोर उसका पनिशमेंट जो था वो तो भगवान देगा, दंडन देगा।